அனைவருக்கும் வணக்கம். தினமும் ஒரு கப் பெருஞ்சீரக டீயை தொடர்ந்து குடித்து வந்தால் இரைப்பையில் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் குணமாகும். மேலும் ஓரிரண்டு பெருஞ்சீரகத்தை வாயில் மென்று அசை போட்டு வர செரிமானமின்மையால் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் தீரும். மேலும் நெஞ்செரிச்சலுக்கு இது உடனடி தீர்வாக அமைகிறது. ஹார்மோன் பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமைகிறது பெருஞ்சீரகம். பெருஞ்சீரகம் பாலுணர்வை தூண்டும். பெண்களுக்கு ஏற்படும் மாதவிடாய் பிரச்சனைகளுக்கும் பெருஞ்சீரக டீ நல்ல தீர்வாக அமையும். மெனோபாஸ் காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய அதிக இரத்தப்போக்கு பிரச்சனைகளுக்கு பெருஞ்சீரகம் நல்லதொரு மருந்தாக செயல்படுகிறது. வயிற்றில் உள்ள ஒட்டுண்ணிகளை கொல்லக்கூடியது பெருஞ்சீரகம். குடல் புழுக்களில் இருந்தும் விடுவித்துக் கொள்ள உதவுகிறது. பாக்டீரியா போன்ற கிருமி நாசினிகளை அழிக்கக்கூடியது. இது குழந்தைகளுக்கு நல்லதொரு பாதுகாப்பு அரணாக இருக்கும். மேலும் வயிற்றில் உள்ள குடலிறக்க பகுதியை பாதுகாப்பாக வைத்திருக்க உதவும். மேலும் குழந்தைகளுக்கு ஏற்படும் வயிற்று வலியை உடனடியாக குணப்படுத்தும். உடல் சோர்வு, உடல் நலமின்மை போன்றவற்றிற்கு தீர்வு அளிக்கக்கூடியது. மதுவால் பாதிக்கப்பட்ட கல்லீரலை குணப்படுத்த உதவி புரிவதோடு மஞ்சள் காமாலைக்கும் மருந்தாக அமைகிறது. சிறுநீரக கற்களை அகற்றக்கூடியது. உடல் எடையை கட்டுக்குள் வைத்திருக்க துணை புரியும். எல்லாவற்றிற்கும் மேலாக உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க வழி செய்யும் பெருஞ்சீரகம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.